இளைஞர்களே, வாழ்வில் சோதனைகள் எப்படி வரும் என்பதை விளக்குவதற்கான ஒரு சிறிய கதை. ஒரு அழகற்ற இளைஞன் ஒரு அழகான பெண்ணை உள்ளத்தளவில் காதலித்து கொண்டிருந்தான். அவள் மீது எல்லையற்ற அன்பையும் காதலையும் வைத்துக்கொண்டு அவளிடம் தன் காதலை எப்படியாவது வெளிப்படுத்திவிட வேண்டும் என்று முயற்சித்து கொண்டிருந்த வேளையில் அவளை மற்ற இரு இளைஞர்கள், நல்ல அழகானவர்கள், அவளை காதலிப்பதாக அவளை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த தருணத்தில் நமது காதல் வெற்றி பெறுமா என்ற கவலையில் அந்த அழகற்ற இளைஞன் மனக்குழப்பத்தில் அவளை முழு மனதோடு நேசித்து கொண்டிருந்தான். அந்த தருணத்தில்தான் ஒரு அசம்பாவிதமான செய்தி. அந்த அழகு தேவதை ஒரு விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்ட முதலாவதாக அவளை தொடர்ந்து கொண்டிருந்த ஒரு அழகான இளைஞன் அவள் படுத்திருக்கும் பெட்டருகில் சென்று அவளை பார்த்தான். அவளது கண்கள் கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது அங்கு வந்த டாக்டர் சொன்னார், அவளுடைய இரு கண்களும் போய்விட்டது என்றவுடன் அவன் அவளை அன்பே என்றான். உன்னுடைய இரண்டு கண்களை பார்த்துத்தான் நான் காதலித்தேன், இப்போ நான் என்ன செய்வேன் என்று குழம்பியபடி அவரிடம் சில வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு வெளியேறினான். அடுத்த மாணவன் வந்தான். அவனும் அவளிடம், உன்னுடைய அழகை பார்த்து நான் நேசித்தேன், கண்களில்லாமல் ஒரு பெண் சீரும் சிறப்புமாக எப்படி வாழ முடியும், உன்னோடு நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று இரண்டாம் மாணவனும் தன் வசனத்தை உதித்துவிட்டு நகர்ந்து விட்டான். மூணாம் மாணவன் அழகற்ற அந்த இளைஞன் அந்த மருத்துவமனைக்கு வந்து அவள் அருகில் அமர்ந்து கதறி அழுதான். அன்பே, உன் கண்கள் போய்விட்டாலும் எனது கண்களை உனக்கு தருகிறேன் என்று கத்தினான். டாக்டரை அழைத்தான். ஐயா, என்னுடைய கண்களை இந்த பெண்ணுக்கு நான் தானமாக தருகிறேன், எடுத்து கொடுத்து விடுங்கள் என்று அழுத வேளையில் அந்த பெண் கண்களின் கட்டை அவிழ்த்துவிட்டு அவனை நோக்கினாள். நான் மூன்று பேர் காதலிக்கிறீர்கள், எவருடைய காதல் உண்மை என நான் தெரிந்து கொள்ளவே இந்த ஒரு பரீட்சையை நான் வைத்தேன். அதில் உண்மையான காதல் உன்னிடம் இருப்பதை நான் தெரிந்து கொண்டேன் என்று அவனை அணைத்து கொண்டாள். இளைஞர்களே, இதுதான் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு சோதனை காலம் என்பது. உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் சில சோதனைக்குள் உட்படுத்தப்பட்டாலும் அவர்களுடைய உண்மைத்தன்மைக்கு கட்டாயம் ஒரு நாள் அவர்கள் அவர்கள் இலக்கில் வெற்றி பெறுவார்கள் என்பதே இந்த கதையின் சாராம்சமாகும்.